ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது karachutney எப்படி செய்யலான்றதை. நான் 2 வெங்காயம் 2 தக்காளி எடுத்திருக்கேன். முதல்ல அதை கட் பண்ணிப்போம். ஒரு பேனில் எண்ணெய் விட்டுட்டு முதல்ல வெங்காயத்தை போட்டு ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கோங்க. அது வதங்கின ஸ்டேஜில் நம்ம தக்காளியை வரமிளகா சேர்த்துப்போம். நான் காரத்துக்கு 8 வரமிளகா கிட்ட சேர்த்துருக்கேன். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு வதக்கி நல்லா ஆற வச்சுப்போம். இப்போ மிக்ஸி ஜாரில் 1 டேபிள் ஸ்பூன் pottukadalai எடுத்திருக்கேன். இதுதாங்க இதுக்கு சீக்ரெட்டான விஷயம். இதை சேர்த்து நீங்கள் அரைச்சி பாருங்கள், karachutney அவ்வளோ சூப்பராக இருக்கும். கடைசியாக உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துப்போம். இப்போ நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நம்ம கடுகு கருவேப்பிலை சேர்த்து தாளித்து எடுத்துக்கலாம். எங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ் எல்லாருக்குமே karachutneyனா ரொம்ப பிரியவங்க. நீங்கள் தோசை கூட karachutney கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. உங்கள் குட்டீஸ்க்கு என்ன பிடிக்குன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் இன்றைக்கி ராகி தோசையும் karachutneyயும் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.